Aanmiga Ula சேனலை பாருங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த பன்னிரெண்டு பன்னிரெண்டு கால்குலேஷன் வரும்போது பாதம் சம்பந்தப்பட்ட வழியை கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் அனுபவிப்பார்கள். யார்? மேஷத்தில் இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் உடல் ரீதியான பிரச்சனைகள். அதே நீங்க ரிஷபத்துக்கு போயிட்டீங்க அப்படின்னா லாபத்தை பன்மடங்கு வரக்கூடிய தன்மை. ஏன்னா பதினோரு இடத்துல சனி போறாரு. உடல் அப்படின்ற இடத்துல கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு பெருசா ஒரு பாதிப்பு அப்படின்றது இருக்காது. ஆனா ராகு செக் வைக்க ரெடியா இருக்காரு ரிஷபத்துக்கு.
ரிஷபத்துக்கு. ஓகே.
அதனால அம்மாவோட உடல்நிலை கண்டிப்பாக பார்த்து கொள்ள வேண்டும் ரிஷபராசிக்காரங்க. ஆனா மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பாதத்தை நீங்கள் பார்த்துக் கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறீர்கள்.
ம் ம்
மேஷத்துல இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரக்கார குழந்தைங்களுக்கு எப்படி இருக்கும்னா கொஞ்சம் கோபம் அதிகரிக்கக்கூடிய டைமா இருக்கு. ஆனா அதே சமயம் விடாப்பிடிவா யாரெல்லாம் அசிங்கப்படுத்தினாங்களோ அவங்களை முன்னாடி எந்திரிச்சு நிக்கிறதுக்கான அமைப்பும் இந்த தடவை மேஷத்துல இருக்க கிருத்திகை நட்சத்திரக்கார குழந்தைகளுக்கும் ஒரு இருபது வயசு இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு இருக்கு. அப்போ உங்களை நீங்க ப்ரூவ் பண்றதுக்கு எல்லா வேலையும் இந்த தடவை வந்து பண்ணுவீங்க. ரிஷபத்துல இருக்கக்கூடிய அந்த இருபத்தஞ்சு வயசுல இருக்கக்கூடிய அந்த கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் பயங்கரமா உங்களுடைய உள்ள இருக்கக்கூடிய விஷயத்தை வெளிப்படுத்தக்கூடிய தன்மை அப்படின்னா சூரியன் தான் வெளிப்படுத்தி காட்டுவார். நீங்க மார்க்கெட்டிங் ஃபீல்ட்ல இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களாக இருந்தால் கண்டிப்பா எழுதி வச்சுக்கோங்க, உங்களுக்கு பயங்கரமான பீக் பீரியட் இந்த தடவை. நேரம் இல்லைன்னு சொல்ற அளவுக்கு நீங்க ஓட போறீங்க. ஆஹ் நிறைய கம்யூனிகேஷன் கிடைக்க போகுது, நிறைய நட்பு வட்டம் கிடைக்க போகிறது, நிறைய டேட்டா கிடைக்க போகுது.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லும்போது ஒரு சில நட்சத்திரங்கள் மட்டும் ஒரு ராசிலையும் இருக்கும், அடுத்த ராசிலையும் இருக்கும். அதை வந்து உடைப்பட்ட நட்சத்திரங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். குறிப்பா கிருத்திகை நட்சத்திரத்தை எடுத்துக்கோங்க, ஒரு சில பாதங்கள் வந்து மேஷ ராசியில இருக்கும். அடுத்து வந்து நம்மளுடைய ரிஷப ராசிலையுமே வந்து கிருத்திகை நட்சத்திரம் இருக்கும். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு வந்த எல்லா நட்சத்திரமுமே வந்து ஒரே ராசியில இருந்த நட்சத்திரங்கள் வயது வாரியா அவங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத பலாபலன்களா நம்ம கேட்டு தெரிஞ்சிருக்கோம். இந்த உடைப்பட்ட நட்சத்திரங்களுக்கு பலன்கள் மாறுமா? ஏன்னா ரெண்டு ராசியில இருக்கு இல்லையா? அப்ப பலன்கள் எப்படி இருக்குங்கிறத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இது குறித்த விளக்கங்கள் தரதுக்காக நம்ம அரங்கத்துல இணைந்திருக்காங்க ஜோதிட கலையரசி ஜோதிடர் வித்யா கார்த்திக் அவர்கள். வாங்க மேம வரவேற்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம். வணக்கம்.
மேம், ரொம்ப அழகா வந்து நிறைய தகவல்கள் நம்ம நேயர்களுக்காகவே சொல்லிட்டு இருக்கீங்க. இன்னும் சொல்ல போனா நுட்பமான சில விஷயங்களையும் சேர்த்து சொல்லிட்டு இருக்கீங்க. ஒரு சில ராசியில மட்டும் ஒரு சில நட்சத்திரங்கள் மட்டும் ரெண்டு ராசியில இருக்கும்.
ம்
இப்ப கார்த்திகைன்னு எடுத்துக்கிட்டா கட்டாயமா மேஷத்திலையும் இருக்கும், ரிஷபத்திலையும் இருக்கும். அந்த மாதிரி ஒரு சில நட்சத்திரங்கள் மட்டும் இருக்கும்போது மேஷ ராசிக்காரர்களுக்கான அந்த கார்த்திகை நட்சத்திரம் வரும்போது ஒரு விதமான பலன்களும், ரிஷப ராசியில இருக்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு வேறு பலன்களும் இருக்குமா?
ம் கண்டிப்பா இருக்கும். ஏன்னா நான் சொன்ன மாதிரி இந்த கோச்சார கிரகங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா ஜோதிடமும் சொல்லிட்டு இருக்காங்க.
ம்
மேஷராசிக்காரங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஆல்மோஸ்ட் பன்னெண்டுல சனி இருக்கு, ஏழரை சனி என்ட்ரி அப்படின்னு.
ம்
அதே ரிஷபராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி ஃபேவரா இருக்கு, பதினொன்னுல போய் லாபச்சனியா இருக்கு. ஆனா பாத்தீங்கன்னா இந்த கிருத்திகைன்ற நட்சத்திரம் எங்கேயும் இருக்கும் அங்கேயும் இருக்கும்.
ஆமா, அங்கே இருக்கும்.
அப்போ கண்டிப்பாக பலன்கள் மாறுபடுமா அப்படின்னா கண்டிப்பா பலன் மாறுபடும். ஒவ்வொரு பாதத்திற்குமே பலன்கள் மாறுபடும். ஆனா இந்த தடவை என்னன்னா மேஷராசில ஒரே ஒரு பாதம் தான் இருக்கு. அதனால அது ஒன்றும் பெரிய இம்பாக்ட் பண்ண போல. ஆனா ரிஷபத்துல இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு அல்டிமேட்டா இருக்கு. ரிஷபராசிக்காரங்களாம் ஏற்கனவே சொல்ற மாதிரி பலனே பார்க்க வர வேண்டாம். ஒட்டுமொத்த எல்லாருடைய அப்படியே ஐயோ இவனுக்கு மட்டுமே நினைக்கக்கூடிய அமைப்பா இந்த ரிஷபத்துக்கு தான் இருக்கு. ஆனா முறையா சரியா பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா வேற லெவல்ல போயிடுவாங்க ரிஷபராசியில இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரக்காரங்க. ஸோ ஒவ்வொரு உடைப்பட்ட நட்சத்திரக்குமே பலாபலன் அப்படின்றது கண்டிப்பாக மாறும்.
அப்ப வந்து இப்ப நான் வந்து படிக்கிறேன்னா எனக்கான பலாபலன்கள் நான் மேஷத்துல இருந்தேன்னா கிருத்திகை நட்சத்திரத்துல மாறும், ரிஷபத்துல இருந்தேன்னா அதுவும் மாறும்.
கண்டிப்பா கண்டிப்பா மாறும்.
படிப்பு, வேலை, தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதுவாக இருந்தாலுமே மாறும்.
எல்லாவா இருந்தாலுமே மாறும். ஏன்னா நான் இப்ப சொன்ன மாதிரி இது இந்த வீட்டோட தன்மையை பிரதிபலிக்க போகுது.
ம்
இப்போ நம்ம கிருத்திகைன்னு பேசுனால இது செவ்வாயுடைய தன்மையை வெளிப்படுத்தும். ஏன்னா செவ்வாயோட வீட்டுல இருக்கக்கூடிய சூரியன் செவ்வாய் சந்திரன் காம்பினேஷன்.
ம்
அங்க பாத்தீங்கன்னா சுக்கிரன் சூரியன் சுக்கிரன் காம்பினேஷன், இந்த மாதிரியான ஒரு காம்பினேஷன்ல இருக்கும். அங்க சந்திரன் வேற உச்சமடைகிற வீடு ரிஷபத்துல. அப்போ பார்த்தோம்னா அதுக்கு இருக்கக்கூடிய பாத்தீங்கன்னா பத்துல ராகு இருப்பார், இதுல பதினொன்னுல ராகு இருப்பார். இங்க பாத்தீங்கன்னா பதினொன்னுல பதினோராம் இடம் சொல்றது அபிலாஷை நிறைவேறக்கூடிய இடம். அங்க பத்தாம் இடம்ன்றது தொழில் ஸ்தானம்.
ஓகே.
புரியுதா? தொழில்ல வந்து அவங்க ஜெயிப்பாங்க. இங்க தொழில்ல வந்து இந்த ராகு வந்து ஜெயிக்க வைப்பாரா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அவர் அந்த இடத்துல ஆசைகள் நிறைவேற்றுவார் அங்க தொழில் மேஷத்துல.
மேஷத்துக்கு.
அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக ஒவ்வொரு பாதம் வரையும் முடைப்பட்ட நட்சத்திரங்களுக்கு பலாபலன் அப்படின்றது நூறு விழுக்காடு மாறும்.
ஆ, அப்ப வந்து உடல் ரீதியான ஆரோக்கியம் அப்படிங்கிறது மாறுமா மேம்?
கண்டிப்பா மாறும்.
எந்த மாதிரியான ஒரு பலன்கள் இருக்கும்?
ரொம்ப சிம்பிளுங்க. இயல்பா நான் சொல்ல மாதிரி இந்த பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விரயஸ்தானத்துக்குள்ள சனி என்ட்ரி ஆறாரு. அது காலபுருஷனுடைய பன்னிரெண்டாம் வீடாகவே இருக்கு. இந்த பன்னிரெண்டு பன்னிரெண்டு கால்குலேஷன் வரும்போது பாதம் சம்பந்தப்பட்ட வழியை கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் அனுபவிப்பார்கள். யாரு? மேஷத்துல இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் உடல் ரீதியான பிரச்சனைகள். அதே நீங்க ரிஷபத்துக்கு போயிட்டீங்க அப்படின்னா லாபத்தை பன்மடங்கு பெறக்கூடிய தன்மை. ஏன்னா பதினோரு இடத்துல சனி போறாரு.
ம் ம் ம்
அப்ப லாபம் பன்மடங்கு அதிகரிக்கும் கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு. ஸோ வேலை சார்ந்துமே சரி.
ஓகே.
அப்ப அந்த இடத்துல என்ன ஆகும் அப்படின்னா உடல் அப்படின்ற இடத்துல கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு பெருசா ஒரு பாதிப்பு அப்படின்றது இருக்காது. ஆனா ராகு செக் வைக்க ரெடியா இருக்காரு ரிஷபத்துக்கு.
ரிஷபத்துக்கு. ஓகே.
அதனால அம்மாவோட உடல்நிலை கண்டிப்பாக பார்த்து கொள்ள வேண்டும் ரிஷபராசிக்காரங்க. ஆனா மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பாதத்தை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறீர்கள்.
ம் ம்
ஸோ பலன் அப்படின்னு சொல்லி பார்த்தா மேஷத்துல இருக்க கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை படிக்கிற குழந்தையா இருக்கும்போது பயங்கரமா கொஞ்சம் கோபம் வரக்கூடிய தன்மையில இருப்பாங்க.
ம்
கொஞ்சம் கோவம், எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, நான் என்ன பண்ணாலும் எனக்கு கிடைக்க மாட்டேங்குதுன்ற மாதிரி ஒரு ஆத்திரம். பிள்ளைங்களோட கோவத்தை சமாளிக்கிறது தான் இந்த தடவை பெரிய டாஸ்கா இருக்க போது மேஷத்துல இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்தை வச்சிருக்கக்கூடிய அம்மாக்களுக்கு. அவங்களுக்குமே ஏன்னா நான் திரும்பவும் சொல்ற மாதிரி ஒரு நட்சத்திரம் கோச்சார பலன்ல எப்படி இருக்குன்றதை பார்க்கணும்ன்றது இந்த நட்சத்திர நாயகனே சூரியன் தான். அவர் அஷ்டம சனியோட ஒரு ஒரு இதுலையும் தலைக்கு மேல இருக்கக்கூடிய கேது, எய்தாப்புல இருக்கக்கூடிய ராகு, இதெல்லாம் வச்சுட்டு தான் அந்த நட்சத்திரம் இயங்கி கொண்டிருக்கிறது. சூரியன் அப்படின்ற நட்சத்திரம் அந்த நாதன் இயங்கிட்டு இருக்காரு.
இதெல்லாம் எடுத்தா நம்மளுக்கு பெரிய ஜோதிட கிளாஸாவே ஆயிடும். ஆனா சிம்பிளிக்கா சொன்னா மேஷத்துல இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரக்கார குழந்தைங்களுக்கு எப்படி இருக்கும்னா கொஞ்சம் கோபம் அதிகரிக்கக்கூடிய டைமா இருக்கு. ஆனா அதே சமயம் விடாப்பிடிவா யாரெல்லாம் அசிங்கப்படுத்தினாங்களோ அவங்களுக்கு முன்னாடி எந்திரிச்சு நிக்கிறதுக்கான அமைப்பும் இந்த தடவை மேஷத்துல இருக்க கிருத்திகை நட்சத்திரக்கார குழந்தைகளுக்கும் ஒரு இருபது வயசு இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு இருக்கு. அப்போ உங்களை நீங்க ப்ரூவ் பண்றதுக்கு எல்லா வேலையும் இந்த தடவை வந்து பண்ணுவீங்க. இது வரைக்கும் சொல்லிட்டே இருப்பீங்க, செஞ்சிருக்க மாட்டீங்க. ஆனா இந்த தடவை செஞ்சு அதன் மூலமாக ஒரு அடையாளத்தை நீங்கள் காட்டக்கூடிய தன்மை அப்படின்றது வரும். ஆனா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு வயசுல இருந்து ஒரு இருபத்தஞ்சு வயசு கூட இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு பயங்கரமான ஆஹ் உடைமை அப்படின்னு சொல்லக்கூடிய இடமா இருந்தாலும் சரி, நான்காம் இடமே வித்தை ஸ்தானம்ங்க. அந்த இடத்துல வந்து அமைப்பு வரும்போது பயங்கரமான ஞானம், புதுசா அந்த குழந்தைங்க ஒரு விஷயத்த கத்துப்பாங்க, வித்தை கத்துப்பாங்க. நீங்க ஒரு டென்னிஸ் கிளாஸ் போறதா இருக்கட்டும், நீங்க ஒரு இது பண்றதா இருக்கட்டும், ஆஹ் புதுசா ஒரு வித்தையை கத்துப்பீங்க. திடீர்னு வீணை கிளாஸ் போறது, திடீர்னு வயலின் கிளாஸ் போறது, இதை வந்து இந்த மேஷ கிருத்திகை பண்ண மாட்டாங்க இந்த தடவை. ஆனா ரிஷப கிருத்திகை பண்ணுவாங்க.
ஓகே, எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்ல
ஆக்டிவிட்டிஸ் கண்டிப்பா ரிஷபராசிக்காரங்க இந்த தடவை போயே ஆவாங்க. வீட்டுல இருக்கிற அம்மா என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் சம்மர் ஃபீஸ் எவ்வளவு வந்தாலும் பரவாயில்ல, கொண்டு போய் விட்டுட்டு தான் மற்ற வேலை பார்ப்பேன்னு சொல்லிட்டு அந்த விஷயத்துல இறங்குவாங்க. ஏன்னா நான்காம் இடத்துல கேது அப்படின்ற போது ரூம் நுண்ணிய மைக்ரோ தான் நான் சொன்ன மாதிரி. நான்காம் இடம்ன்றது வித்தை ஸ்தானம், நான்காம் இடம் உங்க உடைமை ஸ்தானம், நான்காம் இடம் வந்து வண்டி வாகனம் வரக்கூடிய ஸ்தானம். அப்ப ரிஷபத்துல இருக்கக்கூடிய அந்த இருபத்தஞ்சு வயசுல இருக்கக்கூடிய அந்த கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் பயங்கரமா உங்களுடைய உள்ள இருக்கக்கூடிய விஷயத்தை வெளிப்படுத்தக்கூடிய தன்மை அப்படின்னா சூரியன் தான் வெளிப்படுத்தி காட்டுவார்.
ம் ம்
அதே மாதிரி உட்கார்ந்துருக்கிற இடம், குரு உட்கார்ந்துருக்கிற இடம் காலபுருஷனோட மூணாம் வீடு. இப்ப நிறைய பிள்ளைங்க நீங்க எல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்களேன், நிறைய காலேஜ் படிக்கக்கூடிய பிள்ளைங்களா இருந்தாங்கன்னா, இல்ல ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களாவே இருக்கட்டும், இந்த தடவை இந்த ஸ்கூலுக்கு ஒரு மேகசின் பண்றாங்க, அதுல வந்து அவங்களுடைய இம்பாக்ட் இருக்கும்.
சூப்பர்
புரியுதா? அந்த மாதிரி விஷயத்த புதன், புதன் நாளே பத்திரிகை, புதன் நாளே எழுத்து, புதன் நாளே வந்து கலை. அப்ப நிறைய இந்த தடவை ஸ்கூலோட காலேஜோட தன்னை முன்னிலைப்படுத்தக்கூடிய தன்மையில ரிஷப கிருத்திகை வரும். யாரோடையும் போக மாட்டேன், தனியா நின்று ஜெயித்து காட்டுவேன் மேஷ கிருத்திகை வரும். இவ்வளவுதான் டிஃபரன்ஸ். அப்போ ஒவ்வொரு பாதம் வரையுமே இந்த டிஃபரன்ஸ் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும் கோச்சார ரீதியாக நம்ம பார்க்கும்போது.
மேம், அழகா குழந்தைகளுக்கு சொல்லிட்டீங்க. அடுத்து என்ன, தொழில்ஸ்தானம் தான் எப்படி இருக்க போகுது?
தொழில் ஸ்தானம் மேஷத்துல இருக்க கிருத்திகையை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்ட்ராடினரியா இருக்க போகுது. யாரெல்லாம் ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கீங்களோ, ஏன்னா இது வரைக்கும் இல்லாத கஸ்டமர் பேஸ் கிரியேட் பண்ண போறீங்க. தொழில் ஸ்தானம் ரியல் எஸ்டேட்னு கிடையாது, யாராக இருந்தாலும் எந்த தொழில் நீங்கள் பண்ணாலும், ஈவன் தோ நீங்க மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களாக இருந்தால் கண்டிப்பா எழுதி வச்சுக்கோங்க, உங்களுக்கு பயங்கரமான பீக் பீரியட் இந்த தடவை. நேரம் இல்லைன்னு சொல்ற அளவுக்கு நீங்க ஓட போறீங்க. ஆஹ் நிறைய கம்யூனிகேஷன் கிடைக்க போகுது, நிறைய நட்பு வட்டம் கிடைக்க போகிறது, நிறைய டேட்டா கிடைக்க போகுது. அதன் மூலமாக உங்களுடைய அடுத்த லெவலுக்கான ஒரு விஷயத்தை தீர்மானம் செய்ய போறீங்க. தொழில் அப்படின்ற இடத்துல மேஷத்துல இருக்க கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு வேற லெவல்ல இயங்க போகுது. நண்பர்கள் மூலமாக ஒரு ஆதாயம் கிடைக்க போகுது. என்னைக்கோ நான் பார்த்த ஒரு நண்பர் இன்னைக்கு சும்மா பார்த்தேன், அவர் எனக்கு ஒரு இது சொன்னார், அதன் மூலமா என் தொழிலை நான் டெவலப் பண்ணிக்கிட்டேன், அதன் மூலமா எனக்கு ஒரு ஆள் கிடைச்சாங்க, ஒரு கைடன்ஸ் கிடைச்சது அப்படின்ற மாதிரி என்ன மூன்றாம் இடம் வலிக்கிறதுன்ற போது, மூன்றாம் இடம்ன்ற தைரிய வீரிய விஜயஸ்தானம்ங்க. இந்த மூன்றாம் இடம்ன்றதான் ஃப்ரெண்ட்ஷிப், மூன்றாம் இடம் தான் முயற்சி ஸ்தானம், திட்டமிடல், பிளானிங். அப்ப நிறைய இருக்கு. அந்த இடத்த இயக்க போறாரு குரு அப்படின்ற போது அது பதினோராம் இடத்துக்கும் இம்பாக்ட் பண்ணும் போதுனால பிரம்மாண்டமான வெற்றி. நிறைய ஆன்லைன் மூலமா இந்த தடவை நிறைய கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் வந்து நிறைய கம்ப்யூட்டர் கோர்ஸ் கத்துக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் மேஷத்துல இருக்க கிருத்திகைக்காரங்களுக்கு இருக்கு. அது எத்தனை வயசானாலும் சரி, இந்த தடவை புதுசா ஏதோ ஒண்ணு வந்திருக்கே, நம்ம அதை பண்ணி இத்தனை நாள் தெரியாத ஒரு விஷயத்த அதை தெரிஞ்சுக்கணுன்ற மாதிரி, அது எஸ்பெஷலி அது சிஸ்டம் பேஸா இருக்கக்கூடிய விஷயங்கள், இல்லை சிஸ்டத்துல என்ட்ரி பண்றது, அந்த மாதிரி நிறைய வந்து கத்துக்க போறாங்க. இதே ரிஷபத்துல இருக்க கிருத்திகை நட்சத்திரக்காரர்களாக இருந்தார்கள் வேலை அப்படின்ற இடத்துல வேற லெவல்ல இருக்க போகுது.
ம்
ஏன்னா ஏற்கனவே நான் சொல்ற மாதிரி பத்தில் ஒரு பாவியாவது வேணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பத்துல ராகு வந்து உட்கார்றது அப்படின்றது வேலை இடம் தான் பத்தாம் இடம். அப்ப பிரம்மாண்டமான வேலை வாய்ப்பு. இது வரைக்கும் நீங்க சும்மா வீட்டுல உட்காந்துட்டு யாரோ உங்களை கூட்டு போய் ஒரு வேலையில சேர்த்து விட்டுட்டு தான் மத்த வேலை பார்ப்பேன் நடம் பிடிப்பாங்க.
ம் ம் ம்
நீங்க அப்பெல்லாம் எஸ்கேப்பே ஆக முடியாது. இது வரைக்கும் இப்படி சுத்திட்டு இருந்த சக்கரம் இனிமே இப்படி சுத்த போகுது. ஏன்னா ரிஷபனால சகடம்னு அர்த்தம், அப்படி இயங்க போகுது.
ம்
ஸோ கிருத்திகை நட்சத்திரம் ரிஷபராசியில இருக்கிறவங்களுக்கு இந்த தடவை வேலை பிரம்மாண்டமான வெற்றி. சொந்த தொழில் பண்ணீங்கன்னா நீங்க தான் டாப், கோடி கோடியா பணம் சம்பாதிக்க போறீங்க.
சூப்பர்.
ஆனா கண்டிப்பாக வேலையாட்களிடம் கவனமாக இருக்க வேண்டும்.
அதுதான் மேம் கேட்கலான்னு வந்து, ஏன்னா எல்லாமே டாப்ல நம்ம சொல்லிட்டு இருக்கும்போது அங்க யாராவது நம்மளுக்குன்னு செக் வைக்க வருவாங்க இல்லையா, அது யார்?
கண்டிப்பா எந்த தடவை வேலையாட்களிடம் கவனம். ஏன்னா சனி போய் பதினோராம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. சனி என்ற பிளானட் இண்டிகேட் பண்ணக்கூடிய இடம்லாம் உங்களுக்கு கீழ் வேலை செய்யக்கூடியவர்கள், அவர்களிடம் வேலையில் கவனம் இருக்கணும். அதே மாதிரி தயவு செஞ்சு ஒரு ரிக்வஸ்ட் தான், இந்த துப்புரவு தொழிலாளர்கள் இல்லை கோர்ட்ல யாராவது எடுக்கிறவங்க, இந்த நான்காம் தரம் தொழில் செய்து கொண்டிருக்கிறவர்களிடம் ரிஷபராசிக்காரர்கள் இந்த தடவை உங்க வாயை கொடுத்து மாட்டிக்காதீங்க, இல்லை அவங்களை இன்சல்ட் பண்ற மாதிரி பண்ணாதீங்க, இல்லை பாடி ஷேமிங் பண்ணாதீங்க. எஸ்பெஷலி கிருத்திகை நட்சத்திரக்காரங்க நீங்க இதை பண்ணீங்க அப்படின்னா தேவையில்லாத பண இழப்புன்றது நூறு விழுக்காடு சனியின் மூலமாக வரும். என்னதான் லாபத்தை கொடுக்கக்கூடிய சனி இருந்தாலுமே என்ன சொல்லும் போது நான் எப்படி உனக்கு கொடுப்பேன்ற மாதிரி தன்மைக்கு போயிடுவாரு. ஏன்னா சூரியனுக்கும் சனிக்கும் எப்பயுமே ஆகாதுங்க. அப்ப கிருத்திகை அப்படின்னாலே வந்து சூரியனுடைய ஆளுமை நான் சொல்லிட்டேன். அப்ப கிருத்திகைக்காரங்க என்னதான் உங்களுக்கு சூப்பரா இருந்தாலும் அடுத்தவர்களை பாடி ஷேமிங் பண்றதுலையும் ஆஹ் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும் இந்த தடவை.
மேம் ரொம்ப அழகா சொல்லிக்கிட்டே போயிட்டு இருக்கீங்க. இப்போ முக்கியமான ஒரு இடத்துக்கு வருவோம் மேம்.
ம்
அது என்னன்னா கல்யாணம், குடும்பம், குழந்தைகள் அப்படின்றது தானே ஒரு வாழ்க்கை முழுமை பெற்றதுக்கான ஒரு அடையாளம். அப்படின்னும் போது இந்த மேஷ ராசியில இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்துக்கு நம்ம முதல்ல பார்த்துடலாம்.
மேச ராசியில கூட கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பா கல்யாணம் நடக்க போகுது.
ம் அது நைன்டிஸ் கிட்டா இருந்தாலும் சரி,
இத்தனை நாள் வரைக்கும் கல்யாணம் ஆமா ஹண்ட்ரட் பர்சன்ட் நைன்டிஸ் கிட்டா இருந்தாலுமே கிடக்கும், எயிட்டிஸ் கிட்டா இருந்தாலுமே கிடக்கும், நாற்பது வயசு தாண்டினாலுமே அது கண்டிப்பா நடக்கும் இந்த தடவை. ஏன் அப்படின்னா குருவுடைய பார்வை ஏழாம் இடத்தில் விழுகிறது. ஏழாம் இடம் அப்படின்னாலே வந்து பார்ட்னர், ஏழாம் இடம்னாலே ஸ்பௌஸ், ஏழாம் இடம்ன்றதே வெகுஜன தொடர்பு, இது எல்லாமே ஏழாம் இடம். அந்த இடத்துல இருக்கும்போது கண்டிப்பா குரு பலன் வந்துருச்சு அப்படின்றதை இதை வச்சுதான் தீர்மானம் செய்வாங்க. அப்படிலாம் பார்க்கும்போது இந்த தடவை கண்டிப்பா கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு திருமணம் அப்படின்றது நூறு விழுக்காடு, அது பிரம்மாண்டமான திருமணம் நடக்கும். சாதாரண திருமணம் இல்ல, திருமணத்திற்காக பிரம்மாண்டமா நீங்க செலவு செய்வீங்க. ஏன்னா பன்னிரெண்டாம் இடம் இருக்கும்.
அப்படி பொறாமப்படுற மாதிரி
ஆனா என்னன்னா நீங்க ஒரு பட்ஜெட் வச்சிருப்பீங்க. மத்த நட்சத்திரத்தை விட இந்த தடவை மேஷத்துல இருக்க கிருத்திகை நட்சத்திரக்காரங்க ஒரு பட்ஜெட் வச்சிருப்பாங்க. ஒரு மினிமம் ஒரு அஞ்சு லட்சத்துல நம்ம முடிக்கணும், பத்து லட்சத்துல முடிக்கணும்னா இந்த தடவை பதினஞ்சு லட்சம் இழுக்கும். ஏன்னா சனி வந்து பன்னெண்டுல உட்காந்து உங்களுக்கு விரயம் பண்ணியே அவன் நடம் பிடிக்கிறாரு. ராகு நான் பிரம்மாண்டமா படுத்தியாவே நினைக்கும் போது நம்ம போட்ட ஒரு எஸ்டிமேஷனை விட கொஞ்சம் அதிக செலவு அப்படின்றது கண்டிப்பாக இந்த தடவை கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கு. அப்ப பார்க்கும்போது பிரம்மாண்டமான கல்யாணம், பிரம்மாண்டமான செலவு, பிரம்மாண்டமா எப்படிலாம் பண்ணிட்டான் பத்தியா அப்படின்னு அடுத்தவங்க பார்த்து வீக்கிறவனம்லாம் இருக்க போகுது.
குழந்தைகள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு மேம்?
குழந்தைங்க எதிர்பார்த்துருக்கவங்க நான் திரும்பவும் சொல்றேன், இந்த கோச்சார பலன்கள்ன்றது ஒரு ஐம்பது விழுக்காடு தான் மேக்சிமம். ரொம்ப எனக்கு தெரிஞ்சு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு வயசு தான். ஒருவேளை உங்க தசாபுத்தி நல்லா இல்லாட்டி ஒரு ஐம்பது விழுக்காடு இம்பாக்ட் பண்ணும். ஆனா உங்களுடைய ஜாதகத்தில் குரு என்ன பொசிஷன்ல இருக்காரு, புதன் என்ன பொசிஷன்ல இருக்காருன்றதை பொறுத்து நம்ம இருக்கணும். ஆனாலுமே ஒருவேளை அதெல்லாம் சரியில்லாம இருந்தா கூட இந்த தடவை குழந்தை பிறக்கும். ஏன்னா குரு சூப்பரா உட்காந்துருக்காரு.
சூப்பர்.
குழந்தைன்னு சொல்லக்கூடிய இடத்தை இண்டிகேட் பண்ணக்கூடிய புதன் வீட்டுல போய் குரு உட்காந்து கிட்டத்தட்ட ஏழாம் இடம், கிட்டத்தட்ட ஒன்பதாம் இடம், கிட்டத்தட்ட பதினோராம் இடத்தை இயக்குறாருன்னு அப்போ நிறைய பாக்கியங்கள் மூலமாக, முன்னோர்கள் செய்த விஷயத்தின் மூலமாக ஆஹ் அபிலாஷையினால என்ன, எனக்கு இந்த மாதிரி ஒரு குழந்தை வேணும், நான் இந்த மாதிரி இருக்கணும்னு ஆசைப்படுறது தானே.
புண்ணியங்கள். ம்
அப்போ உங்களுடைய இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு குழந்தை வேணும்னு ஆசைப்பட்டுருவீங்களா, அதே மாதிரி குழந்தை உங்களுக்கு கிடைக்கும்
சூப்பர் மேம். கிருத்திகை நட்சத்திரம் மேஷராசியில இருக்கிறவங்களுக்கு அழகான ஒரு பலன் சொல்லியிருக்கீங்க. இப்ப நம்ம மேஷராசியை கம்ப்ளீட் பண்ணிடுவோம் மேம். அழ அஸ்வினியில ஆரம்பிச்சு அஸ்வினி, பரணி, கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கான பலன்களை நம்ம இது வரைக்குமே பார்த்துட்டோம். எல்லாருமே வந்து ஒரு விஷயம் கேட்பாங்க இல்லையா, எல்லாமே கரெக்டு தான்ப்பா, சின்ன சின்ன தவறுகள் நடக்கும்போது நான் அதுல இருந்து தப்பிச்சுக்கிறதுக்கு எனக்கு ஒரு வழி வேணுமே, ஏதாவது கோயில் இருந்தா சொல்லுங்க, எந்த தெய்வத்தை பிடிச்சுக்கலாங்கிறத சொல்லுங்க.
கண்டிப்பா. இப்ப நம்ம கோச்சார பலன் பார்த்துட்டு இருக்கிறனால இந்த ஒரு வருடம் ஆஹ் நான் உங்களுக்கே உங்களுக்கு ஒரு நாலு கோவில் சொல்லிடுறேன். நீங்க எந்த வயது உடையவர்களாக இருந்தாலும் சரி, எந்த நட்சத்திரம், இந்த மூணு வீட்டுல எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, இந்த கேது அப்படின்னு சொல்லக்கூடிய மிக உயர்ந்த இடத்தை பிடிக்கக்கூடிய ஒரு ஆள். ஏன்னா எல்லா கிரகத்துக்கும் karma இருக்கு. ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு கிரகத்தை விட வலிமை வாய்ந்தவை. அப்ப எல்லாத்தையும் விட வலிமை யாருன்னா ராகுன்னு வந்து, ராகுவை விட வலிமை வாய்ந்தது கேது. ஏன்னா அதுக்கு தான் karma வே கிடையாது. அப்போ கண்டிப்பாக பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தை மேஷராசிக்காரர்களுக்கு கண்டிப்பா கொண்டு வந்து கொடுக்கும். அப்பதான் கற்பகமா வர்றதுக்கான வாய்ப்பை எல்லாம் ராகு கொண்டு வந்து கொடுப்பார். ஏன்னா ராகுவை கண்ட்ரோல் பண்ற ஒரே பிளானட்டுமே பிள்ளையார் தான். கேதுவை control பண்ற பிள்ளை எதுவுமே பிள்ளையார் தான்.
Okay,
அது ஒண்ணு பண்ணுங்க. அதே மாதிரி பட்டீஸ்வரம் துர்க்கை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இது ரெண்டுமே நீங்க சூப்பரா பண்ணணும்.
super ma'am.
நிறைய காசு வரணும், நிறைய பணம் வரணும், எனக்கு வந்து இருக்கணும், இரண்டாம் இடத்தை இயக்கணும். பௌர்ணமி அன்னைக்கு ஒரு மூணு வாக் போயிட்டு வாங்க. மேஷராசிக்காரங்க பௌர்ணமி அன்னைக்கு நிலா வெளிச்சத்தில் உங்களை வந்து இணைத்து கொண்டீர்களே ஆனால் அன்னைக்கு போயிட்டு அப்பதான் ஃபோன் எடுத்து அடுத்தவங்களோட சண்டை போடுறது, அப்பதான் நான் பாட்டு கேட்டு இளையராஜாவோட மயங்குறது, அதெல்லாம் இல்லை. நீங்களாச்சும் நிலாவாச்சு அப்படியே நிலாவோட ஒரு மூணு வாக் போயிட்டு அந்த நிலா எனர்ஜியை ரிசீவ் பண்ணீங்கன்னா காசு தாறுமாற வரும். இதெல்லாம் பயங்கரமான சூட்சமம். ஏன்னா பணத்தை கொடுக்கக்கூடிய பிளான்ட் யார் வேணா இருக்கலாம். ஆனா நிஜமா டெய்லி டுடே எனக்கு தினம் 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 எனக்கு பணம் வந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னா அங்க சந்திரன் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். அப்ப சந்திரன் இருந்தா தான் day to day day life வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அப்ப day to day life improvement இருக்கணும் அப்படின்னா அங்க கண்டிப்பாக வேணும். அதை தாண்டி இந்த பக்கம் மிஸ்டர் சனி பன்னெண்டுல உட்கார்ந்து விரைத்தை கொடுப்பேன் என்று அடம்பிடித்துக் கொண்டிருக்கிறார். முடியும்னா திருக்கொள்ளிக்காடு சனீஸ்வரனை போய் பார்த்துட்டு வாங்க. இந்த நாளுமே நீங்க பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த வருஷம் தூள் தமாக்கா தான் மேஷராசிக்காரர்களுக்கு.
சூப்பர் மேம். என்னென்ன செய்யலாங்கிறத ஒரு லிஸ்ட் போட்டு கொடுத்துட்டீங்க. யாருக்கு எப்போ முடியுமோ மேஷராசிக்காரர்கள் வந்து செய்திருங்க. இது மேஷராசியில இருக்கக்கூடிய அஸ்வினி, பரணி, கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு. அடுத்து நம்ம அப்படியே ரிஷபத்துக்கு வருவோம் மேம். ரிஷபத்தோட கிருத்திகை எப்படி ஒரு இம்பாக்டை கொடுக்குது?
ரிஷபத்தோட கிருத்திகைக்கு என்னத்த சொல்ல, அல்டிமேட்டான பலன் தான், சாதாரணமான பலன்லாம் இல்லை. இது வரைக்கும் ரிஷப கிருத்திகை எப்படி இருந்தாங்க அப்படின்னா, நான் ஒரு விஷயம் சொல்றேன், அதை என்னால வெளிப்படுத்த முடியல.
ம் ம்
அதாவது கம்யூனிகேஷன் கேப் இருந்துகிட்டே இருக்கும். எப்பயுமே ரிஷபம் என்னன்னா ஒண்ணுக்கு நூறு தடவை, இது குழந்தைங்களே பாருங்களேன், நூறு பேப்பர் எழுதி யாராவது கீழே போறாங்கன்னா அங்கே ரிஷபம் ஓடிட்டு இருக்குன்னு அர்த்தம்.
ம் ம் ம்
நூறு தடவை வந்து அவங்க சரி பண்ணி, ஒரு நிமிஷம், நூறு தடவை வந்து அவங்க எழுதி பார்த்து அதுக்கப்புறம் தான் ஒரு விஷயத்தை கொண்டு போய் கொடுப்பாங்க.
ம்
ஏன்னா பர்ஃபெக்ஷன் அப்படின்றது கண்டிப்பா இருக்கணும்னு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ராசியே ரிஷபம் தான். அந்த வீட்டில் இருக்கக்கூடிய இந்த சூரிய நட்சத்திரம் எப்படி இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் ஆளுமை மிகுந்ததா இருக்கும். இப்போ கொஞ்சம் அறிவு மிகுந்ததா இருக்க போகுது. அவ்வளவுதான்.
செம
ரிஷபத்துல இருக்க குழந்தைங்க பயங்கரமான அறிவாளிகளாக போறாங்க. நீங்களே எதிர்பார்க்க முடியாது. வீட்டில் இருக்கவங்களே பார்த்தீங்கன்னா இந்த அவுட்ஸ்டாண்டிங் வாங்கக்கூடியது ஏ பிளஸ் வாங்குற அமைப்புலாம் நீங்க இந்த தடவை ரேங்க் கார்டில் பார்ப்பீங்க.
செம.
அந்த அளவுக்கு ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சூப்பரான டைம் பீரியட். ஏன்னா நல்ல கிரகங்களை உங்களை இயக்கும் போது உங்களுடைய வாழ்விலும் நல்லதாக தான் இயங்கும். அப்படின்ற போது தலைக்கு மேல குரு இருந்தாரு, லைட்டு கொடுத்தாரு, எல்லாம் ஓகே தான். ஆனா சின்ன சின்ன விஷயத்தையும் வந்து அப்படியே ஒரு மாதிரி தலைவலி, டென்ஷன் கிடைக்குது, கண்ணுக்கு தெரியுது ஆனா கைக்கு தெரியலேன்ற மாதிரி ஓடிட்டு இருந்திருக்கும். ஆனா இந்த தடவை ரெண்டாம் இடத்துக்கு போறார். ரெண்டாம் இடம்ன்றே தனம், வாக்குஸ்தானம். அப்போ குழந்தைங்களா இருந்தா நீங்க சொன்னீங்கன்னா நீங்க லீடர் ஆக போறீங்க. நிறைய பேர் வந்து இந்த ஸ்கூல் பீப்புள் லீடரா இருந்து, காலேஜ் பீப்புள் லீடரா இருந்து, மிஸ் உங்ககிட்ட ஒரு விஷயத்தை கொடுத்து நீங்க பண்ணுங்க, தலைமைத்துவம் அதிகரிக்க போகிறது. ஏன்னா இயல்பாவே கிருத்தியனா தலைமைத்துவம் தான். அதை விட்டுட்டு இந்த தடவை என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களா இழுத்து போட்டு வேலையை பண்ணிப்பாங்க. நான் பண்றேன், நான் பண்றேன், நான் பண்றேன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இந்த தடவை சொம்பு இல்லாம நீங்க பஞ்சாயத்து பண்ண போறீங்க. நிறைய நாட்டாமைகள் உருவாக போறீங்க ரிஷபராசி. அது நீங்க படிக்கிற குழந்தையா இருந்தாலுமே இந்த தடவை நடக்க போகுது கிருத்திக்கு.
ம்
கிருத்தி நட்சத்திரக்கார குழந்தைங்களுக்கு சூப்பரா இருக்கு மேடம். ரொம்ப அறிவு மிகுதி நடக்க போகுது. இது வரைக்கும் இல்லாம உங்களை நீங்க வெளிப்படுத்த போறீங்க. உனக்கு இதெல்லாம் வரைய தெரியுமா, நீ இப்படிலாம் பண்ணுவேன்னு அவங்க வீட்டில் இருக்கவங்களே கேட்குற மாதிரி அழகான கலை அப்படின்றது இன்க்ரீஸ் ஆக போகுது. நான்காம் இடம் வலிக்கிறது கேதுவால். என்னை பொறுத்த வரைக்கும் நான் நெகட்டிவா எந்த பிளான்ட்டுமே பார்க்கறது இல்லை. நம்ம நெகட்டிவ் நினைச்சாதான் பிளான்ட் நெகட்டிவா இயங்க போகுது. கேதுவுடைய நெகட்டிவ் ரெண்டு விஷயம் இருந்தால் கேதுவுடைய பாசிட்டிவ் ஒரு நூறு விழுக்காடு இருக்கு. அப்போ இந்த தொண்ணூத்தெட்டையுமே நம்ம இயக்கும் போது நம்ம சூப்பரா வந்துருவோம். வித்தைக்காரன் ஆக போறாங்க, சரியான வித்தக்காரனின்னு சொல்ற மாதிரியான உங்களுக்கு பெயர் புகழ் கிடைக்க போது கிருத்திகை நட்சத்திரக்கார குழந்தைங்களுக்கு.
குழந்தைங்களுக்கு தலைமை பண்பு இயங்கும்னு சொல்லிட்டீங்க. அப்ப பெரியவங்களுக்கு எப்படி மேம் இருக்கும்? இந்த ஒரு தொழில் செய்யறவங்களுக்கோ இல்ல இன்னொருத்தர்கிட்ட வேலை செய்யறவங்களுக்கோ அவங்களுக்கு எந்த மாதிரி இயங்க போகுது?
குழந்தைங்களுக்கே தலைமை பண்பு கிடைக்குதுன்னா பெரியவங்களுக்கு சொல்லவா வேணும். தலைமை பண்பை தாண்டியும் பொறுப்பு அதிகரிக்க போகிறது. ஏன்னா குருனாலே பொறுப்பு கிரகம்னு ஒரு பேர் இருக்கு. அவர் ரெண்டுல உட்கார்ந்துருக்கும் போது நீங்க நல்லா நோட் பண்ணி பார்த்துக்கோங்களேன். இது வரைக்கும் நீங்க உங்களுக்குன்னு செலவு பண்ணிட்டு இருப்பீங்களே, நான் நாலு ட்ரெஸ் வாங்கணும், நாலு நாலு நெய் பாலிஷ் வாங்கணும், இதெல்லாம் தாண்டி இனிமே அதெல்லாம் தேவையா அப்படின்ற மாதிரி. ஏன்னா குரு எப்பயுமே நீதி, நேர்மை, ஞானம், கோவில், குளம் அப்படி கொண்டு போய் விட்டுருவாரு உங்களை. அதனால அவர் ரெண்டாம் இடத்துக்கு வரும்போது இது வரைக்கும் பண்ண ரிஷபராசி வச்சிட்டு இருக்கக்கூடிய ஆஹ் மனைவிமார்களாக இருந்தீர்கள் ஆனால் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. உங்க வீட்டுக்காரர் செலவு பண்ண மாட்டார். ரிஷபராசி வச்சுட்டு இருக்கக்கூடிய மனைவியை வைத்திருக்கக்கூடிய கணவராக இருந்தால் அண்ணன் கவனிச்சுக்கோங்க, இனிமே உங்க பொண்டாட்டி செலவு பண்ண மாட்டாங்க. ஏன்னா செலவு அப்படின்ற இடத்துல தேவையில்லாத செலவு இந்த தடவை குரு தவிர்த்துருவார்.
ம்
அப்போ கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு வயசுல இருந்து ஒரு நாற்பது வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய ரிஷபராசி காரர்களுக்கு எப்படின்னா பொறுப்பு அதிகரிக்க போகுது.
கிருத்திகரை
அந்த கேரியர் பத்தியான ஒரு விஷயம் இது வரைக்கும் இல்லாம திடீர்னு வந்து என் லைஃப்ல நான் ஜெயிச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரியான உத்வேகத்தை இங்க இருந்து பத்தாம் இடத்துல ராகுவும் இங்க உட்காந்து குருவும் இயக்க போறாங்க. பதினொன்னுல இருந்து சனி கண்டிப்பா நீ வேலை பார்த்தா உனக்கு காசு கொடுப்பேன்னு சொல்லிட்டு ரெடியா இருப்பாரு. அப்ப நம்மளுக்கு தேவை என்னன்னா வேலை பாக்குறது. வீட்டுல உட்காந்துக்கிட்டே நம்ம உட்காந்து இருந்தோம் காசு கிடைக்காது. அப்ப நம்ம எப்ப எவ்வளவுக்கு எவ்வளவு உழைக்கிறோமோ அவ்வளவுக்கு எவ்வளவு வேலை கிடைக்கும்.
யாரிடம் கவனமா இருக்கணும்னு ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா பர்டிகுலரா சொல்லணும், ரிஷபராசியில இந்த ஏஜ்ல இருக்கக்கூடிய பீப்புள்ஸ் வந்து உங்க வீட்டுக்குள்ளேயே யாராவது உங்களை மட்டம் தட்டிட்டு இருப்பாங்க, அவங்க கிட்ட கவனமா இருக்கணும்.
ம்
ஏன்னா குடும்பம்ன்ற இடத்துல தான் குரு போறார். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குரு எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்த கொஞ்சம் அப்படியே பீஸ் பண்ணி வச்சுக்கணும். அப்படி பீஸ் பண்ணி வைக்கும்போது உங்க வீட்டுல இருக்கவங்கள்ட்ட தயவு செஞ்சு வாயை திறக்காதீங்க. அது உங்க யாராக இருந்தாலும் சரி, அவர்களிடம் கொஞ்சம் அமைதியாக இருங்கள். நம்ம ஜெயிக்கிறதுக்கான நேரமே பத்தலை, நம்ம எதுக்கு அடுத்தவங்களோட பேசி அடுத்தவங்களோட பஞ்சாயத்துலாம் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு. ஆனா இந்த தடவை நீங்க தான் பண்ணணும்னு சொல்லி உங்ககிட்ட எல்லாம் வரும். ஆனா அதெல்லாம் தவிர்த்து விட்டு வியாபாரம் பயங்கரமா இருக்கு மேடம். நிறைய பேர் ஃபாரின் போறதுக்கான ஆப்ஷன் நூறு விழுக்காடு இருக்கு.
ம்
ஏன்னா பதினோராம் இடம்ன்றதே வந்து வெளிநாட்டு பயணத்தை இண்டிகேட் பண்ணும்.
சூப்பர்.
பதினொன்னு பன்னெண்டுலாம் வெளிநாட்டு பயணம். அந்த இடத்துல போய் பதினோராம் இடத்துல சனி, ஆனா உட்காந்துருக்க இடம் பன்னிரெண்டு. இப்படிலாம் கூட்டி கழிச்சு பார்த்தா நிறைய பேர் வந்து இரண்டாம் டிகிரி படிக்கிறதுக்கு யாரெல்லாம் வந்து ஃபாரின்ல போய் படிக்கணும்னு நினைச்சாங்களோ, என்னதான் ட்ரம்ப் ஆர்டர்லாம் போட்டாலும் நாங்க போய் அப்பாயின்மெண்ட் வாங்குவோன்ற மாதிரி போய் உட்காந்துருக்க அளவுக்கு சூப்பரா இருக்கு ரிஷபத்துல இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு.
கிருத்திகைக்கு ஏஜ்டு பீப்புள் அப்படின்னு வரும்போது ரொம்ப ஏஜ்ல அந்த ஃபார்ட்டி பிளஸ் கடந்தவங்களுக்கான விஷயங்கள் என்ன மேம் இருக்கும்?
நீங்க நாற்பதெல்லாம் ஏஜ்ன்னு சொன்னீங்கன்னா அப்புறம் எல்லாரும் காண்டாயிடுவாங்கப்பா.
இல்ல நம்ம மூன்று விதமா பிரிச்சிருக்கோம். ஒரு இருபது வயசு, இருபதுல இருந்து நாற்பது. ஏன்னா இருபதுல இருந்து நாற்பதுங்கிறது வீடு, வாகனம், தொழில் ஸ்தானம், கல்யாணம், குழந்தை அப்படிங்கிற அந்த ஒரு இதுக்குள்ள வந்துருது.
புரியுது.
இப்ப நாற்பது வயசுனா ஒரு மெச்சூரிட்டியே வந்துரும்.
இந்த தடவை ஆமா ஆமா இந்த தடவை பயங்கர மெச்சூரிட்டி வரப்போகுது.
குழந்தைகள்லாம் பார்த்துட்டோம்ப்பா நாங்க அப்படிங்கிற மாதிரி. ம்
கிருத்திகை நட்சத்திரக்காரங்க ஒரு நாற்பது வயதை கடந்தவர்களுக்கு ஆன்ம பலம் அதிகரிக்கும்னு ஏற்கனவே சொன்னேன். இந்த தடவை என்னன்னா ஆன்ம பலத்தோட கூடிய ஒரு அறிவு பலம் அதிகரிக்கும். இது வரைக்கும் இல்லாம உங்ககிட்ட கேட்டு ஒரு அட்வைஸ், ஒரு அட்வைசரா மாற போறீங்க. ஏன்னா குரு அட்வைசர் தான். அவர் ரெண்டாம் இடத்துல உட்காரும் போது, அதுவும் வாக்குஸ்தானம் இயங்கும் போது நீங்க உங்க பேச்சை கேட்கறதுக்கு ஒரு நாலு பேர் உங்ககிட்ட கை கட்டி நிப்பாங்க. இது வரைக்கும் நீ போ அப்படின்னு போனவங்களாம் இனிமேல் சார் நீங்க சொல்லுங்க சார், சார் நீங்க சொல்லுங்க சார் அப்படின்ற மாதிரி மேடம் சொன்னா கரெக்டா இருக்கும் அப்படின்ற மாதிரி போறாங்க. நூறு பர்சன்ட் ப்ரமோஷன் உறுதி, நூறு பர்சன்ட் இன்க்ரிமெண்ட் உறுதி, நூறு பர்சன்ட் உங்க குடும்பத்துல இருக்கவங்களுக்கு இது வரைக்கும் வேலை கிடைக்காம உங்க புள்ள சுத்திட்டு இருந்தா கூட இனிமே வேலை கிடைச்சு அவன் ஒரு பத்து காசை கொண்டு வந்து உங்க கையில கொடுத்து நீங்க அப்படியே ஆனந்த கண்ணீர்ல மிதக்க போறீங்க.
செம்ம.
ஸோ நாற்பது வயதை கடந்து ஒரு அறுபது வயதுக்குள் இருக்கக்கூடிய எந்த ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்தை சேர்ந்த ஆட்களுக்குமே ஒரு மிகப்பெரிய கெத்து கிடைக்க போகுது. அந்த கெத்துன்றது சும்மா வந்துடாது இல்ல, ஒரு ஆளுமை அதிகரிக்க போகிறது, உங்களுக்கான பொறுப்பு அதிகரிக்க போகிறது, உங்களுக்கான பணம் அதிகரிக்க போகுது, உங்கள் கனவுகள் அனைத்தும் பலித்தமாக போகுது. ஆனா உடல்நிலையில் கவனம் கவனம் கவனம். ஏன்னா ராகுடைய இணைவு அப்படின்றது இருக்கலாம். ஆஹ் முன்பின் மூணு பார்வை எடுக்கிறது வேண்டாம், அந்த கான்ட்ரவர்சிலாம் தாண்டி கண்டிப்பாக ஹெல்த் அப்படின்றத பார்த்துக்கிட்டே ஆகணும். அந்த உடல் சார்ந்த விஷயம் ரிஷபராசிக்காரங்க எஸ்பெஷலி கிருத்திகை நட்சத்திரக்காரங்க பார்க்கணும். கண்ணு ப்ராப்ளம் வரதுக்கு சான்ஸ் இருக்கு.
கண்
ஒரு தடவை போய் ஐ டெஸ்ட் பண்ணிட்டு வருது, கண்ணு சம்மந்தப்பட்டு நர்வ்ஸ் ப்ராப்ளம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. நரம்பு சம்மந்தப்பட்டு கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் வீக் ஆகுறது, நர்வ்ஸ் வீக் ஆகுது. அதே மாதிரி ஹீமோகுளோபின் ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரத்தம் சார்ந்த சின்ன சின்ன பிரச்சனைகள். ஸோ அதனால நல்ல ஹெல்த்தி ஃபுட்டெல்லாம் சாப்பிட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கீங்க. ஏன்னா நல்லா எல்லாமே கிடைச்சோன்னே நம்மளுக்கு வந்து வேலையில இறங்குவோம்ல, அப்போ எங்க நம்ம வந்து இது பண்றது? ஏன்னா ரிஷபத்துல இருக்கக்கூடிய மற்ற ரெண்டு நட்சத்திரங்கள் தெரியாது, ஆனால் கிருத்திகை தனக்கான அடையாளத்திற்கு தவித்து கொண்டிருக்கும். ஆனா இந்த தடவை உங்களுக்கான அடையாளத்திற்கான வாய்ப்பை பிரபஞ்சம் வழங்கும் போது சாப்பாடாவது தூக்கமாவது செப்போ நான் ஜெயிச்சு காட்டுவேன்ற மாதிரி ஜெயிச்சு காட்ட போறீங்க. பிரம்மாண்டமான வெற்றி கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு.
நிச்சயமா மேம், கிருத்திகை நட்சத்திரத்துக்கு சூப்பர் டூப்பரான பலன்கள் சொல்லியிருக்கீங்க. கூடவே வந்து இந்த இந்த இடத்தெல்லாம் உங்களுக்கு செக் இருக்குப்பா, அதையும் சேர்த்து கவனிச்சுக்கோங்க, நல்லாவே வருவீங்க அப்படிங்கிறத அற்புதமான விஷயமா நம்ம நேயர்களுக்காக சொல்லியிருக்கீங்க. நேயர்கள் சார்பாக நன்றிகள் பல மேம்.
நன்றி நன்றி.
Aanmiga Ula சேனலை பாருங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.